Hi friends, welcome to my channel fashion world. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மாடல் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் லாங் வீடியோ தாங்க, எல்லோரும் தள்ளி விடாமல் லாஸ்ட் வரைக்கும் முடிகிற வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். பாதியில் நிப்பாட்டிட்டிங்கன்னா தள்ளி தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னா யாருக்குமே கொண்டு காமிக்காது. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பார்க்கலாமா? ஒரு ரெண்டு இன்ச்சில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நீளமாக துணி எடுத்து அதை ரெண்டாக மடித்து வைக்க போகிறோம். நல்லா சுருக்கம் இல்லாமல் மடித்து வச்சாச்சு. அதை ஒன்றரை இன்ச்சு அளவில் கட் பண்ண போகிறோம். சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறோம். இப்போது பிசுறு இல்லாமல் கட் பண்ணிக்கோங்க. அதை மடித்து மடித்து சேர்த்து வச்சு கூட நம்ம கட் பண்ணலாம். அந்த அளவுகள் கரெக்டாக வச்சு முன்ன பின்ன இல்லாமல். இந்த ப்ளவுஸு மாடல் ரொம்ப அழகாக இருக்கும். உண்மையிலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டு சரிக்கெலாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாருமே சூப்பர்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து தச்சு வச்ச ப்ளவுஸ் தான். நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சில் அளவுகள் போட்டுறணும். கீழே வரைக்கும் போட்டுட்டு கரெக்டாக போட்டுக்கோங்க. எனக்கு இந்த ப்ளவுஸ்னு சரியாக கோடு போடுறது தெரியலை, கவனமாக பார்த்துக்கோங்க. அந்த நடுஸில் நம்ம ஜா உடம்பு ஜாயின் பண்ணுறதுல நடுஸில் வரைக்கும் நம்ம போட்டுக்கிடணும். நம்ம ஒன்றரை இன்ச்சில் தச்சு வச்சோம்ல, அந்த நாட்டு மாதிரி இருக்கிறத நம்ம வந்து சின்ன சின்னதாக மடித்து வச்சு அது ரெண்டாக மடித்து வச்சு அதில் தைக்க போகிறோம். அப்படியே வரிசைக்காக தைச்சி கொண்டு வரணும். பொறுமையாக தைக்கணும். துணியை சுருக்கம் இல்லாமல் தைச்சா தான் நீட்டாக இருக்கும். அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அந்த ஓரத்தில் போடணும். கீழே வரைக்கும் போட்டாச்சு. அப்புறம் நம்ம தூரம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இன்னொரு மாடல், அதே இதில் டபுள் மாடல், இதில் இன்னொரு மாடல் நம்ம வைக்க போகிறோம். மறக்காமல் பாருங்கள், எல்லோரும் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், தள்ளி விட்றாதங்க. இது எவ்வளோ துணினா ரெண்டரை இன்ச்சு, கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு எடுக்கணும். அதை சம்சா மாடலில் சின்ன சின்னதாக தைக்கணும்.
எனக்கு ஒரு இது ஒரு கருத்து நான் ஒன்று படித்தேன், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை உங்கள்கிட்ட எல்லாட்டையும் சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை. நான் சொல்லட்டுமா? பெண்ணே, யாரும் காக்க வேண்டிய அவசியமில்லை. அவளால் அவள் தன்னை காக்க முடியும். அவள் மௌனம் பலவீனம் அல்ல. அவள் அமைதி புயலுக்கு முன் அமைதி. இந்த கருத்து வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பெண்கள் வந்து எப்போதுமே ஒரு கைத்தொழில் கண்டிப்பாக கற்று வச்சுக்கிடணும். உங்களுக்கு எது மனசுக்கு பிடிச்சிருக்கோ உண்மையிலே ஒரு தொழிலை வந்து விரும்பி தான் பண்ணணும். அதை பண்ணி பாருங்கள், உண்மையிலே அதில் சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எதாக இருந்தாலும் ஒரு கைத்தொழிலை கையில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போவுமே ஒரு தன்னம்பிக்கை வரும். பின்னாடி நம்மளால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டு குடம் குடும்பத்துக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும். இப்போ வந்து சின்ன சின்னதாக தச்சு வச்சாச்சு. டபுள் கலரு நம்ம வைக்க போகிறது மாடல் வந்து ரெண்டு இன்ச்சு தான் எடுத்தேன். க கவனமாக பார்த்துக்கோங்க நான் எப்படி தைச்சேன்னு. நம்ம டபுள் கலர் தைச்சல ஒன்றுக்கு மேலே ஒன்றை வச்சு ஒரு கலரு வ ஒரு கலரு சாண்டல் கலர் ஒரு கலரு அப்படி டபுள் கலராக மாற்றி மாற்றி எப்படி தைக்கணும். இப்போ தைச்சாச்சு பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். பிசுறு அங்கே இங்கேயும் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணிடுங்க. அதை ஒரு வளைவாக நம்ம வந்து ஒரு மாடல் ஃபஸ்ட்டு வச்சோம். அதுலேருந்து இது வந்து நல்லா வளைவு கொடுக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வைக்கிறதுனால வளைவு வ வளைவு கொடுத்து அழகாக காட்டும். நான் எப்படி தைக்கிறேன்னு மட்டும் கவனமாக பார்த்து ரொம்ப இழுக்காமல் அப்படியே நைஸாக அப்படியே தைச்சி மேலே வரைக்கும் கொண்டு வாங்க. பக்கத்தில் வந்து ஒரு அரை இன்ச்சி கேப் விட்டுட்டு தைங்க. அப்போ தான் பிசுறு இல்லாமல் அழகாக காட்டும். அந்த பிசுறு தெரியாமல் தைக்கணும். ப்ளவுஸ் அப்படியே அந்த மாடலு நம்ம தைச்சதை அப்படியே கவனமாக அப்படியே கொண்டு வாங்க. கீழே வரைக்கும் கொண்டு வரணும். அதில் இன்னொரு சைடு இருக்குல்ல, அதுலேயுமே தையல் போட்டுறணும். நம்ம தையல் போ தையல் போட்டாச்சு. அப்புறம் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். சாரிங்க, இந்த லேஸு வைக்கிற காமிக்க நினச்சேன், வீடியோ எடுக்காமல் விட்டுருச்சு. நம்ம வந்து ஓரத்தில் ஒரு லேஸு, அப்புறம் காப்பர் கலர் லேஸு, அப்புறம் அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு அந்த மாடல் தைச்சேன்ல அதில் ஒரு லேஸு நம்ம வச்சு தைச்சாச்சு. பிசுறு இல்லாமல் கரெக்டாக நம்ம தைச்சிடணும்.
எப்படியோ தெரில, வீடியோ எடுக்காமல் விட்ருக்கு. நான் எடி பார்த்த பிறகு தான் பார்த்தேன். தச்சாச்சு. அப்புறம் இந்த மாடல் நம்ம வச்சுருக்கோம்ல, அதுலேயும் லேஸு அந்த சைடு இந்த சைடு பிசுறு இல்லாமல் வைக்கணும். கரெக்டாக வச்சு தைக்கணும். நம்ம இழுத்து தைச்சிடக்கூடாது. அந்த கரெக்டாக அந்த நம்ம மாடல் தைச்ச உடனே அந்த பிசுறு கட் பண்ணிட்டு தான் அதில் வந்து நம்ம வைக்கணுமே. மேலே வரைக்கும் அப்படியே கொண்டு வாங்க. இப்போ வந்து ஒரு சைடு தைச்சி முடிச்சாச்சு. அடுத்து வந்து அதிலே தையல் போட்டு அப்படியே மாற்றி எடுத்து ஒரு அமுக்கு தையல் ரெண்டு ரெண்டு தையல் போட்டால் தான் அழகாக இருக்கும், பிரிந்து போகாது, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அப்படியே மாற்றி அதிலேருந்தே கொண்டு வாங்க. இப்போ வந்து ஒரு சைடு தைச்சி முடிச்சாச்சு. இனி இந்த அடுத்த சைடை தைப்போம். லேஸ் எடுத்துக்கிடணும். அதே மாதிரி கீழே இருந்தே அப்படியே கொண்டு வந்து அந்த பிசுறு தெரியாமல் வைக்கணும். கரெக்டாக வச்சு அப்படியே மேலே வரைக்கும் அப்படியே தையலை கொண்டு வருவோம். நாம் பண்ணுறது வந்து கரெக்டாக பாருங்கள், அப்போ தான் நல்லா புரியும். தள்ளி தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னா புரியாது. மேலே வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. அதே இதை மறுபடியும் அதிலே இருந்தே ரிட்டன் வந்து ஒரு தையல் மறுபடியும் அதிலேருந்தே கொண்டு போகணும். ரெண்டு ரெண்டு தையல் போடணும். இப்போ லேஸு தச்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கா? எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம என்ன மாடல்னாலும் தைக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாடல் உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மாடலு. அடுத்து என்ன பண்ணலாம் தெரியுமா? அடுத்து வந்து அந்த நடுவில் வந்து அப்புறம் அந்த சைடில் நம்ம கொடுத்துருக்கோம்ல, அதில் வந்து நாட்டு நம்ம ப்ளோ பின்னாடி கயிறு கட்டுறதுக்கு நாட்டு வைப்போம்ல, அந்த நாட்டு வந்து ஒரு பின்னு ஐயூக்கு பின்ன ஐயூக்கு இருக்குல்ல, ஊக்கு, நாங்கள் எங்கள் ஊரில் ஊக்குன்னு தான் சொல்லுவோம். அந்த ஊக்கு வச்சு நம்ம இது பண்ணி அதில் கொண்டு வரலாம். நான் எப்படி கொண்டு வரேன்னு பாருங்கள். அது ஒரு மாடலு. அது ஃப்ரீயாக விட்டால் நல்லா இருக்காது. சின்னதாக எடுத்து அப்படியே அதை கோர்த்துக்கிட்டு பண்ணோன்னா கீழே வரைக்கும் அப்படியே கொண்டு வந்து அதை கரெக்டாக சேஃபாக இழுத்து விட்டுட்டு இனி அதை நம்ம தைச்சி விட்டுக்கலாம். அந்த கீழே ஜாயிண்ட் பக்கம் அந்த லேஸுக்குள்ளே லைட்டாக அப்படியே கொடுத்து அதுலேயும் ஒரு தையல் போட்டுட்டு அப்புறம் மேலேயும் நம்ம அதை வந்து தைச்சி விட்டுறணும்.
மீதம் உள்ளதை அப்படியே கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு மடித்து அதில் ஒரு தையல் லேஸ் பக்கத்துலேயே போட்டு விட்றணும். உங்களுக்கு நல்லா புரியுதான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு மறுபடி மறுபடி வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எதுவும் தப்பு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் சரி பண்ணிக்கிடுறேன். இப்போ சூப்பராக தைச்சி முடிச்சாச்சு. அப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, பின்னாடி நாட்டு க அவங்க க இது ஸ்டோ இது தொங்குறது வைக்க சொன்னாங்க, கயிறு நாட்டு வைக்க சொன்னாங்க. அதை நான் தப்ப ஏற்கனவே நான் அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த மணி வாங்கி அதை தைச்சி விட்டாச்சு. ரெண்டு பக்கமும் ரெண்டு சைடும் தைச்சிடணும். அப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, அந்த நாட்டிலே ஒரு சம்சா மாடல் மாதிரி அதிலே தொங்க விட போகிறோம். இதில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, கொஞ்ச நாளில் அந்த மணியெல்லாம் அப்படியே உடஞ்சி விழுந்துடும். அப்புறம் என்னென்னா அது மொட்டையாக நல்லாவே இருக்காது. அதுக்கு இந்த சம்சா தைச்சி விட்டுக்கிட்டோன்னா அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் கயிறு மட்டும் இருந்தால் அப்புறம் அதை கட் பண்ண தான் செய்வாங்க. அதனால தான் இது ஒரு அப்படி தைச்சி விட்டுறது. அது இது தைச்சி விட்டோன்னா அந்த மணி அது உடஞ்சி போனாலும் இது சம்சா மாதிரி கிடக்கிறது நல்லாயிருக்கும். அது ஒரு மாடலாக இருக்கும். அதுக்கு தான் அதை தைச்சிக்கிறது. இப்போ ரெண்டுலையும் தைச்சி விட்டாச்சு. இப்போ சூப்பரான மாடல் ரெடி ஆயிடுச்சு. இது வரைக்கும் நம்ம சே நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். இதில் ஒன்றே ஒன்று வீடியோவில் கட் ஆயிடுச்சு. அந்த நடுசில் வந்து நம்ம அந்த மாடல் வச்சுருக்கோம்ல, அதில் வந்து சம்சா மாடலில் ஒவ்வொரு மணி வைக்கணும். அந்த சின்ன சின்னதாக அந்த மணி, அந்த பாசி, இங்கே பாசின்னு சொல்லுவாங்க, மணின்னு சொல்லுவாங்க, அதை வச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். இனி அடுத்த அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். Thank you.